வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் yasobalu. துணி தைக்க பழகிறவங்க இப்போ ஒரு 2 ப்ளவுஸ் பிட்டு சேர்ந்தாப்புல போட்டு வெட்டணும், ஒரேத்தவங்களே 2 ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னா எப்படி போடலான்னு பார்க்கலாம் பாருங்கள். சாதாரணமாக ஒன்று மேலே ஒன்று அந்த எழுத்து ஒரு சைடாக வர மாதிரி வச்சுக்கிட்டு கைக்கு வர மாதிரியோ முன்பக்க துண்டில் வர மாதிரியோ இல்லாத மாதிரி அந்த எழுத்து கரெக்டாக போட்டுக்கணும். இப்படி போடும்போது ஒவ்வொரு கம்பெனி துணி, அதாவது 80 பாயிண்ட் துணியாக இருந்தாலும் அதாவது வேறு வேறு கம்பெனி பிட்டு துணி இருந்துச்சுன்னா துணியினுடைய அகலமும் நீளம் எல்லாமே கொஞ்சம் ஒரு டிஃப்ரென்ஸ் வந்துடும். எல்லாமே ஒரே மெட்டீரியல் ஒரே கம்பெனியோட துணியாக இருந்துச்சுன்னா ஒரே அளவு கரெக்டாக இருக்கலாம். வேறு வேறு இதில் எடுத்துனா அதை வந்து முதல்ல நம்ம வந்து கரெக்ட் பண்ணி பார்த்துக்கணும் வெட்டுறதுக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் இந்த சைடில் கையிறக்கம், பின் துண்டு இதெல்லாம் வச்சுட்டு முன் துண்டுக்கு வரும்போது தான் அந்த அந்த டிஃப்ரென்ஸ் இருந்துச்சுன்னா கொஞ்சம் அளவு கரெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். பார்த்து அந்த துணியை போட்டு வெட்ட ஆரம்பிக்கணும். அடுத்தது புதுசாக பழகும்போது நம்மளே நம்மளுடைய ஒரு 2-3 ப்ளவுஸு ஒரே சைஸ் அளவில் தச்சு பழகணும். இல்லை ஒரு வீட்டில் இருக்கிறவங்க பெரியவங்க ப்ளவுஸ்னால் கூட ஒரே அளவில் ஒரு 2 அல்லது 3 ப்ளவுஸ் தச்சு பழகிட்டு அதுக்கப்புறம் அடுத்த அளவில் போட்டு வாங்கி தைக்கலாம். அதுவும் நம்மளை வந்து ப்ளவுஸு கொடுக்குறவங்க பைசாவுக்குன்னு தைக்க ஆரம்பித்த பிறகு, கூலி வாங்கிட்டு தைச்ச ஆரம்பித்த பிறகு நம்மளை வந்து புதுசாக தைக்கும்போது குறை சொல்ல, அதாவது நம்மளை போய் அடுத்தவங்கள்ட்ட எதுவுமே சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கிற நல்ல ஒரு சின்ன பழகுனவங்க தெரிஞ்சவங்கள்ட்ட ஃபஸ்ட்டு தைச்சி பழகணும். கொஞ்சம் லூஸாக இருந்தாலும் பிடிச்சி கொடுமா, கொஞ்சம் இந்த இடம் கொஞ்சம் பத்தலை டைட்டாக இருக்குது, ஒரு தையல் பிரித்து கொடுங்க அப்படிங்கிற மாதிரி, எனக்கு இந்த கப் ஷேப் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்குமா அப்படிங்கிற மாதிரி நம்மக்கிட்டே நம்ம குறைகளை சொல்கிறவங்களுக்கா தச்சு கொடுக்கணும். அப்படி தச்சு பழகிட்டோம்னா நம்ம வந்து ஆரம்ப ஸ்டேஜில் தைக்கிறோம் போதே நமக்கு வந்து எந்த வித ஒரு எப்படி இவங்க சரியாக தைக்காதுங்கிற பேர் நமக்கு வராது. ஆனால் கொஞ்சம் லைட்டாக அந்த லேஸ் பாஸாக கொஞ்சம் தையல் தெரிஞ்சவங்க, அரகுறை தையல் தெரிஞ்சவங்கள்ட்டெல்லாம் துணி தைக்கிறதுங்கிறது பெரிய விஷயம். அவங்க இல்லாத குறை சொல்லுவாங்க, இதில் குறைச்சி இதாக இருக்குது, இதில் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்குது, அதாவது ஆம்கோல் கொஞ்சம் லூஸ் இது பண்ணுற மாதிரி இருக்குது, இந்த இடத்துல ஒரு லூஸ் வர மாதிரி இருக்குது, கப் ஷேப்பில் ஒரு அரை இன்ச்சு கூட இருக்கிற மாதிரி இருக்குது, அதெல்லாம் கணக்கு பண்ணிட்டு பேசுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்கள்ட்டெல்லாம் துணி தைச்சி கொடுத்துட்டு அவங்க அந்த சட்டை துணி போடும் போதெல்லாம் அடுத்தவங்க ஒருத்தர்ட்டையாச்சும் ஒரு ரிப்போர்ட் சொல்லிவிட்டு தான் மறுவேலை பார்ப்பாங்க. அவங்கள்ட்ட தைச்சேன் அது மாதிரி சரியாக இல்லை, இந்த மாதிரி ஆளுங்கள்ட்டெல்லாம் கொஞ்சம் ஃபஸ்ட்டு பழகிற தைக்கும் போதெல்லாம் தைக்கக்கூடாது. அப்படியே ரொம்ப நெருக்கமாக ஃபஸ்ட்டு லைனிங்லாம் புதுசாக தைக்காமல் கொஞ்சம் கொண்டு வந்து கொடுத்து பரவாயில்லம்மா நான் கரெக்ட் பண்ணிக்கிறேன்னு சொன்னாலும் நார்மல் ப்ளவுஸ் கொடுங்க, தச்சு ஒன்று தரேன், அதுக்கப்புறம் இப்போ புடவையோட துணியோ லைனிங் ப்ளவுஸோ எதாக இருந்தாலும் தச்சு தரேன்னு நம்மளே நம்ம வந்து அந்த இதிலேருந்து விலகிக்கிட்டு கரெக்டாக அந்தமாரி கொடுங்க நான் தச்சு தரேங்க்கா அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்துடணும். இப்போ நார்மல் ப்ளவுஸில் ஒரு சின்ன குற்றம் குறைகள்லாம் இருந்துச்சுன்னா நம்ம வந்து சரி பண்ணி கொடுக்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். லைனிங் ப்ளவுஸ்லாம் கொஞ்சம் வித்தியாசம் வரும் புதுசாக தைக்கும்போது. அதனால் நார்மல் ப்ளவுஸ் ஒருத்தர்கிட்ட யார்கிட்ட புதுசாக வாங்கி ஒருத்தவங்க ஒரு புது கஸ்டமர் நம்மக்கிட்ட வரவங்களா இருந்தால் கூட எடுத்தோடனேயுமே அவங்களுக்கு ஒரு லைனிங் ப்ளவுஸோ நல்ல அதாவது விலை கூடுதலான ப்ளவுஸோ ஒன்று தைச்சி தராமல் ஒரு நார்மல் ப்ளவுஸ் கொடுங்க, நான் தைச்சி தந்துட்டு அதுக்கப்புறம் அந்த அளவில் ஏதாவது டிஃப்ரென்ஸ் இருந்தால் நான் மேற்கொண்டு கரெக்ட் பண்ணி தைச்சி தரேங்க அப்படின்னு நம்ம வந்து நம்ம தான் வாயால் பேசி வெல்லணும். இது வந்து ஒரு டைலரிங் பழகிறதுக்கு, டைலர் தொழில் செய்யணும், நமக்கு வருமானம் வேணும் அப்படிங்கிறவங்களாம் இதை வந்து நல்லா முறையாக கடைப்பிடிக்கலாம். அப்படி செய்யும்போது நமக்கு வந்து நம்மளை தாண்டி அவங்க எங்கேயும் வெளியில் போக மாட்டாங்க. அந்த கஸ்டமர்லாம் ஒரு சின்ன குறைபாடுகள் இருந்தால் கூட அவங்கள்ட்ட தான் கொடுக்கணும். இல்லைம்மா இதில் இந்த இது லைட்டாக ஒரு வித்தியாசம் இருக்குது, இதை சரி பண்ணிவிட்டு எனக்கு தச்சு கொடுன்னு வந்து சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி நம்மளுடைய குறைகளை நம்மக்கிட்டேயே சொல்கிறவங்களா இருக்கணும். அப்போ தான் இந்த தொழிலில் நம்ம வந்து வெற்றி காணலாம். நம்ம குறைய அடுத்தவங்கள்ட்ட சொல்கிறவங்க யாரும் கஸ்டமராக அமைஞ்சிட்டா நமக்கு வந்து இதில் வந்து ஒரு நலிவடைந்து போயிடும். அதனால் கரெக்டான முறையில் ஆரம்பத்துலேருந்தே ஒருத்தவங்கள கரெக்டான கஸ்டமராக நம்ம வச்சுக்கணும். நம்மளும் அதுக்கு தகுந்த மாதிரி பயம், முதல்ல பயத்தை விட்டொழிச்சிட்டு தைக்க பழகணும். ஒரு நூல் வித்தியாசம் இருந்தாலும் அதை நம்ம பிடிச்சி கொடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஒரு தைரியமாக தைக்கணுங்க. பழக ஆரம்பிச்சிட்டாவே ரொம்ப இதில் நம்ம வென்று வந்துடலாம். அதாவது நாங்கள் ஓரளவு நான் கொஞ்சம் சொல்லி கொடுத்துருக்கேன் பிள்ளைங்களுக்கெல்லாம். அந்த மாதிரி பிள்ளைங்களுக்கெல்லாம் ஒன்றுமே தெரியாதவங்களுக்கு கூட நான் கற்றுக் கொடுத்துருக்குறோம். ஓரளவு இதில் வருமானம் தைக்கிறவங்களும் இருக்காங்க. இதில் சம்பாதிக்கிறேங்க்கா நீங்கள் சொல்லி கொடுத்து அப்படிங்கிற மாதிரி இருக்கிறாங்க. அதாவது நமக்கு அமையிறவங்களும் சொல்லிக் கொடுக்குற அமையிறவங்களும் நல்ல முறையில் அமைஞ்சிட்டாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நமக்கு எல்லாருமே கரெக்டான முறையில் தைப்போம். தைக்கிற எல்லாத்துக்குமே டக்குன்னு கற்பூர புத்தியாக பிடிச்சிக்க முடியாது. ஒரு சிலர் கொஞ்சம் மத்துவமாக இருப்பாங்க. அவங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் பழகி சொல்லித்தரவங்களும் அதுமாரி பழகி கொடுத்தா நல்லாயிருக்கும். பழகிறவங்களும் நம்ம வந்து ஒரு முழு முயற்சியாக அதை கற்றுக்கணுங்கிற ஒரு வைராக்கியத்தோடு கற்றுக்கணும். அப்போ இந்த இதில் நம்ம வந்து நல்ல முறையில் ஜெயிச்சு முன்னேறி வரலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்க. நன்றி நண்பர்களே. Thank you.